எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஆவண்ணா பேசுகிறேன். நான் தமிழ் மொழியின் எழுத்துக்களில் ஒன்றாவேன். அதேபோல் தமிழ் நெடுங்கணக்கில் இரண்டாவதாக வைக்கப்பட்டுள்ள எழுத்தும் நான் தான். என்னை ஓர் ஒலியையும் அவ்வொலியை குறிக்கும் வரி வடிவத்தையும் குறிப்பதால் ஆகாரம் என்பர். எனினும் பொது பேச்சு வழக்கிலும் உங்களைப் போன்ற பிள்ளைகளுக்கு எழுத்து கற்பிக்கும் போதும் ஆவண்ணா என்றழைப்பதே வழக்கம். என்னை பயன்படுத்தித்தான் ஆடு, ஆகாரம், ஆம்பல், ஆணி முதலான சொற்களை ஆக்குவர். என்னை தமிழ் எழுத்துக்களில் உள்ள உயிரெழுத்து, மெய்யெழுத்து எனும் இரண்டு வகைகளில் உயிரெழுத்து வகையில் சேர்த்துள்ளனர். ஒலிக்கும் கால அளவின் அடிப்படையில் நான் நெட்டெழுத்து என்றும் சில இடங்களில் அழைக்கப்படுவேன். என்னை நீங்கள் நெட்டெழுத்து என்று அழைப்பதனால் நான் இரண்டு மாத்திரை அளவுடன் ஒலிக்கின்றேன். தமிழில் எனது ஒலியை குறிக்கும் வரி வடிவம் காலத்துக்கு காலம் மாற்றமடைந்தே வந்திருக்கிறது. அதுபோல் தமிழில் ஓரெழுத்தொரு மொழிகள் பல உண்டு. அவற்றில் நானும் ஒன்று.